சாயந்தர வேளையில பிரசாத் மெதுவா வீட்டுக்கு நடந்து வந்தாரு. வீட்டுக்குள்ள வந்த உடனேயே மனைவி விமலாவ கூப்பிட்டாரு.
விமலா, உனக்கு ஒரு நல்ல செய்தி.
என்னதுங்க அது?
போன வருஷம் நம்ம பார்த்த நிலத்தோட விலை குறைஞ்சிருக்கு. இந்த நேரத்துல நம்ம அத வாங்கிரலாம்.
அப்படியா? அப்புறம் எதுக்கு லேட் பண்ணிக்கிட்டு? நாளைக்கு நல்ல நாள் தானே, நாளைக்கு காலையிலே போய் பேரம் பேசிட்டு வருவோம். அன்னிக்கு ராத்திரி விமலாக்கு சந்தோஷத்துல தூக்கமே வரல. சொந்த வீடு கனவை பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தா. பிரசாத்துக்கும் விமலாக்கும் ரெண்டு சின்ன பசங்க இருக்காங்க. மூணு வயசு நவ்யா, ரெண்டு வயசு நரேஷ். பிரசாத் குழந்தைங்கள பாத்துக்கிட்டே இருந்தாரு. மறுநாள் காலையிலேயே பிரசாதும் விமலாவும் பண மூட்டையை எடுத்துட்டு கிளம்புனாங்க. நில உரிமையாளர் வீரையா கூட பேரம் பேசி இடத்த வாங்கிட்டு சந்தோஷமா வீட்டுக்கு திரும்ப வந்தாங்க. விமலா இடத்த வாங்கின உடனேயே வீடே கட்டிட்ட மாதிரி ஆனந்தத்துல இருந்தா. நாட்கள் போயிட்டே இருந்தது. பிரசாதும் விமலாவும் ஒரு உண்டியல வச்சுக்கிட்டு அந்த வீட்டுக்காக பணத்தை சேகரிக்க ஆரம்பிச்சாங்க. பிரசாத் ஊர் ஊரா போய் பொருட்களை வித்துக்கிட்டு இருந்தா. விமலா வீட்ல இருந்துகிட்டு துணி தைச்சுக்கிட்டு சம்பாரிச்சிட்டு இருந்தா. வர்ற வருமானத்துல பாதி உண்டியலுக்கே போயிடும். குழந்தைங்க சின்னவங்களா இருந்ததால செலவு பெருசா இல்லாம இருந்தது. காலம் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? கொஞ்ச நாள்லயே குழந்தைங்க வளர்ந்து வீட்டு செலவும் கொஞ்சம் அதிகரிச்சுது. வருமானம் அவ்வளோ ஒன்னும் கூடல. ஆனா வீட்டு செலவோ பயங்கரமா பெருகுச்சு. உண்டியலுக்கு போற காசும் குறைஞ்சுது. அப்பா, எவ்ளோ தடவை கேட்டாலும் புத்தகங்கள் வாங்கி தர மாட்றீங்க. இன்னைக்கு எங்க டீச்சர் டெக்ஸ்ட் புக் எடுத்துட்டு வரலனா கிளாஸ்க்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. எல்லார் எதிர்லயும் என்ன நிக்க வச்சு அப்படி சொல்றது எனக்கு பிடிக்கலப்பா. ஏதாச்சும் ஒரு வகையில புக்ஸ் வாங்கி கொடுங்கப்பா. பிரசாத் ரொம்ப கவலைப்பட்டு நவ்யாவை கூப்பிட்டுக்கிட்டு பஜாருக்கு போனாரு. புக்கு கடைக்கு கூட்டிக்கிட்டு போய் தேவையான புக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுத்தாரு. வீட்டுக்கு திரும்பி வந்ததும் விமலா கணவனுக்கு சாப்பாடு போட்டா. என்னங்க, புக்குக்கெல்லாம் எவ்ளோ ஆச்சுங்க?
ஆயிரத்தி ஐநூறு ரூவா என்னோட ஒரு வாரத்து சம்பளம்.
இதுக்கு தான் சொன்னங்க, பையனை மட்டும் படிக்க வச்சா போதும், பொண்ண படிக்க வைக்க வேண்டான்னு சொன்னேன். ரெண்டு பேருக்கும் செலவு பண்ண முடியாதுங்க.
அப்படின்னா பொம்பள புள்ளைக்கும் ஆம்பள புள்ளைக்கும் நடுவுல வித்தியாசம் காட்டுற மாதிரி ஆயிடும் விமலா. நவ்யாக்கு படிக்கணும்னு இருக்கு. குழந்தைங்க ரெண்டு பேரையும் படிக்க வைக்கிறது நம்மளோட கடமை.
ஒரு காலத்துல ரெண்டு பேரும் குழந்தைங்களா இருந்தாங்க. நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. இப்ப மூணு வேளை நம்ம சாப்பிட்டாகணுங்க. அரிசி, காய்கறி விலையெல்லாம் வட்டி மாதிரி ஏறிக்கிட்டே போகுது. நவ்யாவுக்கு கல்யாணம் பண்ணணும். இந்த பையன் பெருசாகுனதுக்கு அப்புறம் பட்டணம் போய் பெரிய சயின்டிஸ்ட் ஆகப் போறேன் அப்படி இப்படின்னு சொல்றான். நம்ம எப்ப வீடு கட்டுறதுங்க?
கொஞ்ச நாளா நம்ம உண்டியல்ல பணம் போடுறது இல்லையே, எவ்ளோ ஆயிருக்கும்னு கொஞ்சம் எடுத்து பாப்போமா? அத பேங்க்ல போட்டா வட்டியாவது வரும்ல.
சரிங்க, நீங்க சாப்பிட்டு முடிங்க பாக்கலாம். பிரசாதும் விமலாவும் சாப்பிட்டு முடிச்சிட்டு உண்டியல் கிட்ட வந்தாங்க. உண்டியலை எடுத்து உடைச்சாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பணத்தை எண்ணினாங்க. பத்து வருஷமா சேர்த்து வச்ச பணம் நிறையா தான் இருந்தது. ஆனா வீடு கட்டுற அளவுக்கு அது போதுமானதா இல்ல. என்னங்க, வீட்டை கட்ட ஆரம்பிச்சா பாதியிலே நின்னுடும். அடிக்காலாவது நம்ம எழுப்பிட்டு மீதி வேலைய அப்புறம் பாத்துக்கலாமா?
மேல் வேலைய பாக்கணும்னா இதே மாதிரி இன்னும் கொஞ்சம் பணம் நமக்கு தேவைப்படும். அது வரைக்கும் நீ சொல்றதெல்லாம் அப்படியே இருக்கும்னு நினைக்கிறியா?
சரிங்க, பேங்க்ல போட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் ரெண்டு பேரும் பேங்க்குக்கு போய் பணத்தை போட்டாங்க. அட்லீஸ்ட் வட்டியாவது வருங்கிற திருப்தியில ரெண்டு பேரும் இருந்தாங்க. நாட்கள் போயிட்டே இருந்தது. நவ்யாவுக்கு ஒரு நல்ல சம்பந்தம் வந்துச்சு. நல்ல சம்பந்தமா இருந்தாலும் வரதட்சணை வேண்டான்னு சொன்னாலும் செலவில்லாம இருக்குமா? பிரசாத் பேங்க்குக்கு போய் வீடு கட்டுறதுக்கு வச்சிருந்த பணத்துல இருந்து பாதி பணத்தை எடுத்துட்டு வந்தாரு. நவ்யாக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம கல்யாணம் பண்ணி மரியாதையோட மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வச்சாரு. இப்போ பிரசாத், விமலா, நரேஷ் மட்டும் இருந்தாங்க.
அப்பா, ஒரு விஷயம் சொல்லணும். சொல்லுடா. உங்கள விட்டுட்டு போகறதுக்கு எனக்கு மனசு வரலப்பா. ஆனா நான் இங்கேயே இருந்தா நான் நினைச்சத சாதிக்க முடியாது. என்ன சொல்ல வரங்கறத சொல்லுடா. நான் மேல் படிப்புக்கு பட்டணம் போலான்னு நினைச்சிட்டு இருக்கேன். அதுக்கு நிறைய செலவாகும்பா.
உங்க அக்காவோட கல்யாணம் இப்பதானடா முடிஞ்சது, கொஞ்ச நாள் பொறுப்பா, பணத்தை ஏற்பாடு பண்ணுவோம்
அக்காக்கு பேங்க்ல இருக்கிற பணத்துல பாதி எடுத்தீங்கல்ல, மீதிய வச்சு என்ன பண்ண போறீங்க? அதுல பாதி எனக்கு கொடுங்க.
அப்படின்னு சொன்ன உடனேயே ரெண்டு பேரும் அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க.
அப்பா, அம்மா, நான் நல்ல படிப்பு படிச்சு கை நிறைய சம்பாரிச்சேன்னா நல்லா பாத்துக்க போறேன். எனக்கு கொஞ்சம் உதவி செய்யுங்கன்னு சொல்றேன், அவ்ளோதான். டேய், உனக்கு பணம் கொடுக்கறதுல எங்களுக்கு பிரச்சனை இல்ல. அந்த யோசனை வரல, அவ்ளோதான். நாளைக்கே போய் பணத்தை எடுத்துட்டு வரேன். நீ எவ்ளோ படிக்கணும்னு நினைக்கிற? எல்லாத்தையும் படி.
பிரசாத் சொன்ன மாதிரியே போய் பணத்தை எடுத்துட்டு வந்து கொடுத்தாரு. நரேஷ் ஒரே வாரத்துல மூட்டை முடிச்சு எல்லாம் எடுத்துக்கிட்டு பட்டணத்துக்கு கிளம்பி போனான். மறுபடியும் பிரசாத், விமலா ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க.
விமலா, என்ன மன்னிச்சிரு.
எதுக்காகங்க?
சொந்த வீடு கட்டணுங்கிற உன் கனவை நிறைவேத்த முடியாம போயிடுமோன்னு பயமா இருக்குமா.
ச்சே, ஏங்க, முடிஞ்சா கட்ட போறோம், இல்லனா விட போறோம். இதுல உங்க தப்பு என்னங்க இருக்கு?
பசங்க அவங்க அவங்க வழிய பார்த்துட்டு போயாச்சு. இனிமேலாவது பணத்தை நம்ம சேர்ப்போம்.
என்னங்க, சொந்த வீடுங்கிறது ஒவ்வொரு பெண்களுக்கும் இருக்க கனவுதான். அதுக்காக கணவன் உயிரை கொடுத்து சம்பாதிக்கணும்னு எந்த ஒரு மனைவியும் விருப்பப்பட மாட்டாங்க. நானும் அப்படி கிடையாது.
நானும் உயிரை கொடுத்து சம்பாதிக்கலையேம்மா.
ராத்திரியில நீங்க தூக்கம் வராம கால் வலியோட கஷ்டப்படுறத நான் பாக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்களா? இடுப்பு வலிக்குதுன்னு அங்கங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. எனக்கு உங்களோட ஆரோக்கியம் தான் எல்லாத்த விடவும் முக்கியம். இனிமே நீங்க அந்த வீட்ட பத்தி மறந்துருங்க. இப்ப நம்ம சந்தோஷமா இல்லையா என்ன? பிரசாதும் விமலாவும் அந்த விஷயத்த பத்தி பெருசா பேசலனாலும் ரெண்டு பேருக்கும் அந்த கவலை மனசுக்குள்ளேயே இருக்கு. வீட்டை இப்படி கட்டணும் அப்படி கட்டணும்னு ரெண்டு பேரும் சேர்ந்து கனவு கண்டாங்க. விமலா கனவை நிறைவேத்தி அவ கண்கள்ல ஆனந்த கண்ணீரை பாக்கணும்னு பிரசாத் ரொம்ப முயற்சி பண்ணாரு. ஆனா இப்போ அது அசாத்தியமான கனவா மாறி போயிடுச்சு. நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டு இருக்க விலைவாசியால வீட்டு வாடகைய கூட கட்ட ரொம்ப சிரமமா போச்சு.
இங்க பாருங்க பிரசாத், ஏதோ புள்ள குட்டியோட இருக்கீங்களேன்னு இவ்ளோ நாள் வாடகைய ஏத்தல. இனிமே என்ன உங்களுக்கு? அடுத்த மாசத்துல இருந்து ஐநூறு ரூபாய் சேர்த்து குடு. ஐநூறு ரூபாவா? என்னங்க திடீர்னு ஐநூறு ரூபான்னு சொன்னா என்ன பண்றது? கொஞ்சம் வெளியில வந்து அக்கம் பக்கத்துல விசாரி, வாடகை எவ்ளோன்னு தெரியும். உங்க மேல இரக்கப்பட்டு ஆதாயத்த பாக்காம உங்க ரெண்டு பேருக்கும் வீட்டை இந்த விலைக்கு விட்டிருக்கேன்.
பிரசாத் நெஞ்சில இடி விழுந்த மாதிரி ஆயிடுச்சு. மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் வாடகை கட்டிட்டு வீட்டு செலவை பாத்துக்கிட்டு பணத்தை எப்படி சேமிக்கிறதுன்னு தெரியல. ஏதோ முடிவு பண்ண மாதிரி வீட்டுக்கு வந்தாரு. காலை கழுவிட்டு வாங்க, சாப்பாடு சாப்பிடலாம்.
விமலா, உனக்கு ஒன்னு சொல்லணுமா? வழியில ஓனர பார்த்தேன். வர்ற மாசத்துல இருந்து ஐநூறு ரூபாய் அதிகம் கேக்குறாரு.
ஐநூறு ரூபாவா? இனி மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் கட்டணுமா? வேண்டாம் வேண்டாம், வேற ஏதாவது வீடு கிடைச்சா மாறி போயிடலாங்க.
எனக்கு ஒரு யோசனை வந்திருக்குமா, ஆனா நீதான்.
சொல்லுங்க, ஏங்க வெக்கப்படுறீங்க?
நம்ம கிட்ட தான் நிலம் இருக்கேம்மா. அதுல ஒரு குடிசைய கட்டிக்கிட்டா நம்மளால இருக்க முடியாதா? நம்ம ஒரு குடிசை கட்டிக்கிட்டு போயிடலாமாமா? வாடகையாவது மிச்சமாகும்ல.
விமலா பதில் எதுவுமே சொல்லல. அன்னைக்கு மௌனமா போய் படுத்து தூங்கிட்டாங்க. விமலாக்கு தன்னோட ஆலோசனை புடிக்கலன்னு பிரசாத் புரிஞ்சுக்கிட்டாரு. மறுநாள் காலையில வேலைக்கு போன பிரசாத தடுத்து நிறுத்தி, என்னங்க நில்லுங்க,
சொல்லு விமலா.
நீங்க சொன்னத பத்தி ராத்திரி நான் யோசிச்சு பார்த்தேங்க.
உனக்கு பிடிக்கலன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. கொஞ்சம் லேட் ஆனாலும் கல்லு வீடே கட்டிக்கலாம்.
இல்லங்க, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. நம்ம ரெண்டு பேர் தானே, பசங்க வந்தா கூட விருந்தினர் மாதிரி வந்துட்டு போகட்டும். சரி, குடிசை வீடு வேண்டாம், ஒரு ஓட்டு வீடு கட்டிக்கலாம்.
இங்க பாருமா, நம்ம கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அடித்தளம் போட்டு செவரு எழுப்பலாம், அவ்ளோதான். மத்த எதுக்கும் காசு இல்ல.
எங்க அப்பா கிட்ட நான் பணம் கேக்குறேங்க. இன்னைக்கு வரைக்கும் எங்க வீட்ல நான் எந்த உதவியும் கேட்டதே இல்ல. இப்ப முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க.
ஆனா
முடியாதுன்னு சொல்லாதீங்க, தயவு செஞ்சு ஒத்துக்கோங்க. பிரசாதும் விமலாவும் ஒரு முடிவு பண்ணி ஓட்டு வீடு கட்டுறதுக்கு ரெடியானாங்க.
விமலா பக்கத்துல இருந்து வீட்டை தனக்கு புடிச்ச மாதிரி கட்டிக்கிட்டா. சின்ன வீடா இருந்தாலும் அழகா இருந்தது. வீட்டை சுத்தி செடிகள் வச்சு பெரிய வீடு மாதிரியே ரொம்ப அழகா கட்டியிருந்தாங்க. பிரசாதும் விமலாவும் ரொம்ப நிம்மதியா வாழ ஆரம்பிச்சாங்க. சொந்த வீடு இருக்கணும்னு நினைச்ச அவங்களோட கனவு இந்த விதமா நிறைவேறுச்சு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட மறுபடியும் மீட் பண்றேன். ஒரு ஊர்ல ஜானகிங்கிற வயதானவங்க இருந்தாங்க. கணவர் இறந்ததுக்கு அப்புறம் தன்னந்தனியா அவ்ளோ பெரிய வீட்ல தன்னந்தனியா வாழ்ந்து வந்தாங்க. குழந்தைங்க எதுவும் இல்லாததால ஆஸ்தி மொத்தத்தையும் அவங்களே அனுபவிச்சுட்டு இருந்தாங்க. ஜானகி அம்மா பேருக்கு தான் வயதான பாட்டி, ஆனா சிங்காரிச்சுக்கிறதுல பதினாறு வயது பருவ மங்கை. உடம்பு முழுக்க தங்க நகை, பட்டு புடவை, தங்கம் போடலன்னா வீட்டை விட்டு வெளியவே வரமாட்டாங்க. அவங்க கையில இருக்கிற ஊன்றுகோல் கூட தங்கத்தால செய்யப்பட்டதுதான். எவ்ளோ இருந்தாலும் அத தானே அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. ஒரு பைசா கூட அடுத்தவங்களுக்கு செலவு பண்ண மாட்டாங்க. திங்கு திங்குன்னு நடந்துகிட்டு எல்லாரையும் ஒரு ஆட்டு ஆட்டுவாங்க. அப்படிப்பட்ட ஜானகி அம்மாக்கு ஏதோ ஒரு வியாதி வந்துருச்சு. வீட்ல உள்ள வேலைக்காரி அவங்களுக்கு எல்லாவித உதவியும் செஞ்சாங்க. ஆனாலும் அவங்களால குணமாக முடியல. தினமும் விருந்து சாப்பாடு சாப்பிடுற ஜானகி அம்மா பச்சை தண்ணி கூட குடிக்க முடியாத நிலைமைக்கு ஆளாயிட்டாங்க. பார்க்க ஆள் நல்லாதான் இருப்பாங்களே தவிர எப்ப பார்த்தாலும் எதையோ இழந்த மாதிரி சோகமாவே இருப்பாங்க. வயசானதுக்கு அப்புறம் இந்த மாதிரி ஜுரம்லாம் வரதா செய்யும். அதுக்கு நம்ம மேல கத்துனா நம்ம என்ன பண்ணுவோம்? ஆமா, இன்னும் இருபது வயசு பருவ பொண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்கு. எண்பது வயசுல வியாதி வராம வீடு தேடி சம்பந்தமா வரும். இப்படி ஜானகி அம்மாவை பத்தி சுத்தி இருக்கிறவங்கெல்லாம் நினைச்சுக்கிட்டதுனால தன்னோட வியாதி என்னங்கறது ஜானகி அம்மாக்கே தெரியல. பலவிதமான ஆட்கள் கிட்ட போய் அவங்களோட பிரச்சனைக்கு என்ன தீர்வுன்னு கேட்டு விதவிதமான வைத்தியம் செஞ்சாங்க. ஒரு நாள் இங்கிலீஷ் டாக்டர், ஒரு நாள் ஆயுர்வேத டாக்டர், இன்னொரு நாள் சாமியார், இப்படி எல்லார்கிட்டயும் போயிட்டு வந்தாங்க.
இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட வெயிட்டுமா. சீக்கிரமா நீங்க ஒரு பத்து கிலோவ குறைச்சு பாருங்க.
இந்த தள தள வயசுல என்ன உடம்ப குறைக்க சொல்றியாடா? என்ன பண்றது? தினமும் ஒரு கிலோமீட்டர் ஓடணுமா இல்ல சாகசம் செய்யணுமா?
நீங்க என்ன வேணா பண்ணுங்க. சாப்பிடுற சாப்பாட்டுலயும் நீங்க கவனம் செலுத்தணும். கம்மியா சாப்பிடுங்க.
ஆமா, உன்னை எதுக்கு நான் பார்க்க வந்தேன்?
ஏதோ சாப்பிட முடியலன்னு வந்தீங்க.
சாப்பாடே இறங்க மாட்டேங்குதுன்னு உன்கிட்ட வந்தா சாப்பாட்டை குறைச்சு சாப்பிட சொல்றியேடா படவா, அறிவு இருக்கா உனக்கு?
ஏ- ஏம்மா, மரியாதையா பேசுங்க.
உன்கிட்ட வந்தேன் பாரு, என்ன அடிச்சுக்கணும். உனக்கு எங்கேயாவது வலிக்குதுன்னா சொல்லு, நான் வைத்தியம் பாக்கறேன். எங்க ஊரு குளத்துக்கு வந்து மூணு தடவை மூழ்கு, அப்பயாவது மூளை வளருதான்னு பாப்போம்.
பாட்டியம்மா, ஒரு பிரச்சனையும் இல்ல. வயித்துல பூச்சி இருந்ததுன்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். நான் குடுக்கற பச்சல மருந்த நீங்க தினந்தோறும் காலையில குடிங்க.
அடேயப்பா, உனக்காவது என் பிரச்சனை புரிஞ்சுதே.
உலகத்துல பிரச்சனைக்கு தீர்வு இல்லாம இருக்குமா? இந்தாங்க இந்த மாட்டு சாணத்த ஆட்டுப்பால்ல கலந்து தினந்தோறும் ஒரு டீ கிளாஸ்ல குடிங்க. அப்புறம் பாருங்க.
என்ன அது? என்ன சாணி?
மாட்டு சாணம் எங்க வேணா கிடைக்கும்.
இரு, இதோ வரேன், இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அம்மா வேகமா வெளியில போனாங்க. கட்டையில போறவன் மாட்டு சாணி ஆட்டு பாலா கிழவி கிடைச்சிட்டா தலையில மொளகா அரைப்போன்னு நினைக்கிறான். இரு இரு, நான் ஒரு பாயாசம் வச்சு இவனுக்கு குடுக்கறேன்.
ஜானகி அம்மா, மிக நாட்களாக உங்கள் மனதில் ஒரு குறை இருக்கிறது. அதை பார்த்து சில பூதங்கள் உங்களை சுற்றி திரிகிறது.
அப்படியா? இப்ப நான் என்ன பண்றது?
எதுவும் செய்ய தேவையில்லை. அசையாமல் அப்படியே இருங்கள். அவற்றை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
சாமியார் ஒரு கட்டையை எடுத்துக்கிட்டு ஜானகி அம்மாவை அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தாரு. ஜானகி அம்மா ஒரு வழியா அங்கிருந்து தப்பிச்சு வெளியே வந்தாங்க. ஐயையோ அம்மாம்மா, களைப்பா இருக்கேன்னு அவன்கிட்ட போனா அந்த படவா சாவடி அடிச்சிட்டான். பேய ஓட்டுறேன்னு சொல்லி முதுகுல டின்னு கட்டிட்டான். கடவுளே! ஏம்மா நீங்க எதுக்காக இவ்ளோ கஷ்டப்படுறீங்க? என்னவோம்மா, என்ன பிரச்சனைன்னு தெரியல. சாப்பிட முடியல, தூங்க முடியல, மனசுக்குள்ள ஏதோ ஒரு கஷ்டம். என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்கம்மா? அதுதான் என்னன்னு எனக்கும் தெரியல. இவ்ளோ பணம் இருக்கு, எதுக்கும் ஒரு பிரச்சனையோ குறையோ இல்ல. ஆனாலும் பிரச்சனை. அது ஏன் இப்படி இருக்குன்னு தெரியல. இவ்ளோ பணம் இருந்து என்ன பயன்? எவ்ளோ பணத்தை கொடுத்தாலும் என் பிரச்சனைக்கு ஒரு முடிவே தெரிய மாட்டேங்குது. அம்மா, என் பேச்சு கேளுங்க. ஊர் எல்லையில ஆனந்த்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் பாருங்க. அவன் என்ன வைத்தியம் பண்றான்? அவர் ஒரு வைத்தியம் பண்ணல, ஆனா உங்களுக்கு பதில் கிடைக்கும். கண்டிப்பா போய் பாக்கறேம்மா, நான் போய் பாக்கறேன். ஜானகி அம்மா ஒரு நேரம் பார்த்து கிளம்பி போனாங்க. ஆனந்தத்துக்கு சுமாரா நூறு வயசு இருக்கும். அவர் எந்த வேலையும் செய்யாம நாற்காலியில உட்காந்து எல்லாருக்கும் வேலை சொல்லிக்கிட்டு இருப்பாரு. சுத்தி இருக்கிற கொஞ்சம் வேலைக்காரங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. கோழி, நாயி, ஆடு, மாடு எல்லா விலங்குகளும் அங்க இருக்கு.
அடேய், நான் வயசானவன் இல்லையா? சரியா பார்க்க முடியாதுன்னு நினைக்காதீங்க. என் உடம்புக்கு தான் நூறு வயசு, அறிவுக்கு இன்னும் முப்பது வயசு தான். ரொம்ப நல்லது. மூணு வயசுன்னு சொல்லலையே. ஏதாவது சம்மந்தம் பார்க்கணுமா ஐயா?
ஆனந்த் மேல எல்லாரும் ஜோக் அடிச்சாலும் அவரு ஜாலியா சிரிச்சிட்டு இருப்பாரு. ஜானகி அம்மா சொன்னபடியே ஆனந்த பார்க்க வந்தாங்க. போன உடனேயே ஆனந்த் அவங்கள ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரி பேசினாரு.
வா வா, நல்லா இருக்கியா?
என்ன உங்களுக்கு தெரியுமா?
போக போக தெரிஞ்சுப்பம்மா. அங்க பாரு, அங்க நிக்கறாளே சின்ன பொண்ணு, அந்த குழந்தைய ஒரு மாசத்துக்கு உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போ.
ஜானகி அம்மா திரும்பி பார்த்தாங்க. அங்க எட்டு வயசு சின்ன பொண்ணு திவ்யா ஜானகி அம்மாவ பாத்துக்கிட்டு இருந்தா. ஜானகி அம்மா அவள பார்த்ததும் தோள்ல பேக மாட்டிக்கிட்டு அவங்க கிட்ட வந்தா. பாட்டிமா, வாங்க வீட்டுக்கு போகலாம். ஜானகி அம்மாவுக்கு பாட்டிங்கிற வார்த்தைய கேட்டதுமே ஏதோ ஒரு சந்தோஷம் வந்துச்சு. திவ்யாவை எதுக்காக கூட்டிட்டு போனோம், ஆக்சுவலா அந்த பொண்ணு யாருங்கிற கேள்வியெல்லாம் கேட்காம பாட்டி திவ்யா கைய புடிச்சிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போனாங்க. திவ்யா பாட்டி பாட்டின்னு அந்த வீட்டுக்குள்ள சுத்தி சுத்தி வந்தா. அத கேட்டு ஜானகி அம்மா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. திவ்யா உண்மையிலேயே அவள தன்னோட பேத்தி மாதிரி பார்த்தாங்க. திவ்யாக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. அவங்களும் சாப்பிட்டுட்டு பக்கத்துல படுத்துப்பாங்க. கதை பேசிக்கிட்டே தூங்குவாங்க. திவ்யா வந்த பத்து நாள்லயே ஜானகி அம்மா ரொம்ப உற்சாகமா ஆரோக்கியமா இருந்தாங்க. ஆடம்பரம், பந்தா இது எல்லாத்தையும் விட்டுட்டு வயசுக்கு தகுந்த மாதிரி நடக்க ஆரம்பிச்சாங்க ஜானகி அம்மா. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுது அவங்களோட பிரச்சனை என்னன்னு. அத பார்த்தவங்களுக்கெல்லாம் கூட புரிஞ்சுது. அம்மா, திவ்யா வந்ததுல இருந்து நீங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்கம்மா. ஆமா பத்மா, எனக்கு தேவையானதெல்லாம் அன்புதாங்கறத இப்பதான் புரிஞ்சுக்கிட்டேன். இவ வந்ததுல இருந்து என் வாழ்க்கையிலேயே ஒளி தெரியுது. அம்மா, திவ்யாவை ஏன் நீங்களே எடுத்துக்க கூடாது? உங்களுக்கும் துணையா இருக்கும்ல. ஜானகி அம்மா அவ சொன்னத தீர்க்கமா யோசிச்சாங்க. திவ்யா வந்து ஒரு மாசம் பூர்த்தியானதுனால அவ கிளம்புற நேரம் வந்துச்சு. பாட்டியம்மா, நான் இங்க வந்து ஒரு மாசம் ஆக போகுது. நாளைக்கு நான் கிளம்பிடுவேன். அம்மா திவ்யா, உன்ன ஒரு கேள்வி கேட்கவா? கேளுங்க பாட்டி. உனக்கு என் கூட இருக்க இஷ்டம் தானே? அப்படின்னா எப்பவுமே வா. ஆமாம்மா, உன்னை நான் படிக்க வைக்கிறேன். உனக்கு தேவையான எல்லாம் செய்யறேன். உனக்கு எந்த குறையும் வராம பாத்துக்கறேம்மா. நீ என் கூட இருந்தேனா எனக்கு மன திருப்தியா இருக்குமா. என் வாழ்க்கைக்கும் ஒரு அர்த்தம் இருக்க மாதிரி இருக்கு. பாட்டியம்மா, எனக்கு யாரும் இல்ல. என் அப்பா அம்மா கூட எனக்கு யாருன்னு தெரியாது. ஆனந்த் தாத்தா தான் என்ன தத்தெடுத்து இப்படி என்ன யார் யார் வீட்டுக்கோ அனுப்புறாரு. என்னோட அவசியத்தையும் தீர்த்து வைக்கிறாரு. நிஜமா எனக்கு நீங்க எப்பவும் பாட்டியா இருக்கணும்னு தான் தோணுது. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்ல. திவ்யாவும் பாட்டி அம்மாவும் அழுதுகிட்டே ரெண்டு பேரும் கட்டி புடிச்சுக்கிட்டாங்க. அன்னைக்கு ஜானகி அம்மாவோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லாம போச்சு. திவ்யா பேர்லயே அன்னதானம், தான தர்மம் என்னென்னமோ செஞ்சாங்க. திவ்யாவும் நல்லா படிச்சு அழகான ஒரு பொண்ணா வளர்ந்து வந்தா. ஜானகி அம்மா திவ்யாக்கு கல்யாண வயசு வந்ததும் கல்யாணமும் பண்ணாங்க. அவங்களோடவே வச்சுக்கிட்டாங்க. காலம் கடந்ததும் திவ்யாவுக்கு குழந்தைங்க பிறந்தது. அந்த குழந்தைங்களோட ஜானகி அம்மா விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. உறவுகளுக்கு முன்னாடி பணம் ஒண்ணுமே இல்லைன்னு மனுஷங்களுக்கு ஒரு துணை இருந்ததுன்னா அது கோடிகளுக்கு சமங்கிறதையும் அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க வாழ்க்கையோட இறுதி நாட்களை ரொம்ப சந்தோஷமா கழிச்சாங்க.
ஆனந்த் மறைஞ்சதுக்கு அப்புறம் அவரோட பையன் பிரதாப் அப்பாவோட வேலைய தொடர்ந்தாரு. அனாதை குழந்தைங்களுக்கு ஆதரவு கொடுத்தாரு. அந்த குழந்தைகளுக்கு எதிர்காலத்தை தேடி கண்டுபிடிச்சு கொடுத்தாரு. ஒரு நாள் திவ்யா அந்த ஆசிரமத்துக்கு வந்தா.
சொல்லுமா, என்ன வேணும்?
ஒரு காலத்துல இந்த ஆசிரமத்துல அனாதையா சேர்ந்து ஒரு குடும்பத்த சம்பாரிச்சுக்கிட்டேன். எங்க பாட்டியம்மா அந்த நன்றிக் கடனுக்கு இந்த ஆசிரமத்துக்கு வருஷா வருஷம் பணம் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த பணத்தை குடுக்கறதுக்கு தான் வந்திருக்கேன் ஐயா அப்படின்னு திவ்யா பண மூட்டைய கொடுத்தா. பிரதாப்புக்கு வணக்கம் சொல்லிட்டு கிளம்புனான். ஆனந்தராவையும் கையெடுத்து கும்பிட்டான். திவ்யாவோட வாழ்க்கை திருப்தியா போச்சு. இது இன்னைக்கு கதை. இதே மாதிரி ஒரு கதையோட மறுபடியும் மீட் பண்றேன்.